கோவையில் மைக்கராத்தே இன்டர்நேஷனல் சார்பாக நடைபெற்ற மாநில அளவிலான கராத்தே போட்டியில் மாநிலம் முழுவதும் இருந்து வீர வீராங்கனைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் கோவையில் மைக்கராத்தே இன்டர்நேஷனல் பள்ளியின் பத்தொன்பதாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு சயாஷிகான் சோட்டோகான் இரண்டாவது மாநில அளவிலான கராத்தே போட்டி சரவணம்பட்டி பகுதியில் உள்ள டான் போஸ்கோ பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது மைக்கராத்தி இன்டர்நேஷனல் சார்பாக நடந்த இந்த போட்டியில் திருச்சி சென்னை காஞ்சிபுரம் கோவை வேலூர் ஈரோடு கரூர் மதுரை கன்னியாகுமரி உள்பட மாநிலம் முழுவதும் வீர வீராங்கனைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் இதில் ஐந்து முதல் இருபத்தி ஐந்து வயது பிரிவு மற்றும் உடல் எடை பிரிவில் நடத்தப்பெற்ற இந்தப் போட்டியில் கட்டா மற்றும் குமித்தே என்ற போட்டியின் பிரிவில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று பரிசுகளை பெற்றனர் முன்னதாக போட்டிகளை கோயம்புத்தூர் ஸ்போர்ட்ஸ் கராத்தே பள்ளி சங்க தலைவர் கார்த்திகேயன் செயலாளர் ராஜா ஆகியோர் துவக்கி வைத்தனர் இப்போட்டியில் வெற்றி பெறும் மாணவர்கள் டிசம்பர் மாதம் குஜராத் மாநிலத்தில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் தமிழக அணிக்காக பங்கு பெறவுள்ளதாக போட்டியின் ஒருங்கிணைப்பாளரும் மைக்ராத்தே கராத்தே இன்டர்நேஷனல் கராத்தே பள்ளியின் தலைவர் செஞ்சாய் தியாகு நாகராஜ் தெரிவித்தார் இப்போட்டியை நடத்திய மற்றும் பயிற்சியாளர்கள் செஞ்சாய் சிவமுருகன் அரவிந்த் விதுசங்கர் சரவணன் பிரசாந்த் விமல் பிரசாத் பவிலாஸ் தேவதர்ஷினி ஆகியோர் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர் வணக்கம் நான் சிவமுருகன் சார் மைக்கோராட்டு இன்டர்நேஷனல் டைரக்டர் இப்ப வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் மைக்கோராட்டு இன்டர்நேஷனலோட ஆன்வர்சரி அண்ட் செகண்ட் நிகான் சோட்டை கோனோட ஸ்டேட் லெவல் டோர்னமெண்ட் வந்து நடக்குது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கு மேல பசங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க டிஸ்ட்ரிக்ஸ் என்னன்னா கோயம்புத்தூர் ஈரோடு திருப்பூர் அந்த நார்த் கீழே பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மதுரை கன்னியாகுமரி இந்த மாதிரி நிறைய டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க இது வந்துட்டு இதுல ஜெய்திரம் வந்து விண்டர் டைம்ல நடக்கிறாங்க டிசம்பர் ஜானவரி நடக்கிற குஜராத்ல இருக்கிற நேஷனல் ஈவெண்ட்டுக்கு போவாங்க பிளஸ் கராத்தேல வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் இந்த மாதிரி நிறைய புது புது இஷ்யோ சொல்லித்தரனால கராத்திலிருந்து நிறைய பேர் இப்ப பண்றாங்க இன்னும் வந்து லாஸ்ட் டைம் ஒலிம்பிக்ஸ்ல இருந்தனால கராத்தே நிறைய ரீச் ஆச்சு பிளஸ் நெக்ஸ்ட் டைம் ஒலிம்பிக்ல கண்டிப்பா கராத்தே இன்க்ளூட் பண்ணணும் அது இல்லாம தமிழ்நாடு கவர்மெண்ட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கராத்தே கராத்தே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டாங்கன்னு கேட்டுக்கிறோம் மைக்கரா இன்டர்நேஷனல் பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஹெட் ஆஃபீஸ் வந்து சின்ன வந்துட்டு எங்களுக்கு கோயம்புத்தூர்ல மோர் தேன் டுவெண்டி பிரான்சஸ் இருக்கு பிளஸ் அதர் டிஸ்ட்ரிக்லயும் எங்களுக்கு பிரான்சஸ் இருக்கு இவங்க வந்து மாச மாசம் நிறைய ஈவெண்ட்ஸ் அதை வந்து அச்சீவ் பண்றாங்க நாங்க மெயின்லி வந்து எதாவது போக்கஸ் பண்றோம்னா கராட்டு சிலம்பம் பென்சிங் யோகா வளரி இது மாதிரி நிறைய விஷயத்த வந்து நாங்க நாங்க இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் பிளஸ் இவங்க எல்லாம் தாய்லாந்து மலேசியா இந்த மாதிரி வெளியூருக்கு போயிட்டு நிறைய மெடல்ஸ் பண்ணிட்டு வராங்க ரீசெண்டா நடந்த தாய்லாந்து காம்படிஷன்ல கூட நிறைய பேர் மெடல்ஸ் பண்ணிட்டு வந்தாங்க ஜ தியாகஸ் சார் இவர் பாத்தீங்கன்னா கியோல வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரா இருக்காரு சோ அதனால எங்களுக்கு நிறைய விஷயம் அப்சர்வ் பண்ண முடியுது நிறைய டோர்னமெண்ட்ஸ் அட்டன் பண்ண முடியுது சோ இந்த அப்சர்வேஷனால எங்களுக்கு பசங்களுக்கு வந்து புது புது விஷயமா தர முடியுது என்ன ரூல்ஸ் இருந்தா இருந்தாலும் எங்க உடனே அடாப்ட் பண்ண முடியுது